வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். கனகன் மைந்தன் குமர குருபரன் கனியும் ஞான சம்பந்தன் துருவன் மற்ற ஏனையர் பாலர் கடவுளர் மீது தாம் எண்ணில் பக்தி கொண்டு இன்னுயிர் வாட்டினோர். மனதிலே பிறந்தோன் மனம் உண்ணுவோன் மதன தேவனுக்கு என் உயிர் நல்கினன். முனம் உரைத்தவர் வான் புகழ் பெற்றனர் மூடனேன் பெற்றது ஓதுவன் பின்னரே. கனகன் என்பது இரண்யன் என்கின்ற அந்த அசுரனுக்கு இன்னொரு பெயர். இரண்ய கசிபுவின் மகன் பிரகலாதன். பிரகலாதன் இறைவன் மீது பக்தி கொண்டிருந்த காரணத்தால் அவனது தந்தையான இரண்ய கசிபுவே எல்லையற்ற துன்பத்தை கொடுத்தான். ஆனால் பிரகலாதன் அதையெல்லாம் சகித்து கொண்டு இறைவன் மீது கொண்டிருந்த பக்தியை நாளும் நாளும் அதிகப்படுத்தி கொண்டே வந்தான். அதே போல குமரகுருபரர் இளம் வயதிலேயே இறைவன் மீது பக்தி பாடல்களை பாடுகிறார். கனி போன்ற இனிய மனம் கொண்ட திருஞான சம்பந்தரும் 3 வயதிலேயே உமையம்மையிடம் ஞானப்பால் அருந்தியவர். துருவன் அதே போல கடும் தவம் புரிந்து வானில் துருவ நட்சத்திரமாக ஜொலிக்கின்றவன். இப்படி எத்தனையோ பேர் சிறு வயதிலேயே கடவுள் மீது அளவற்ற பக்தி கொண்டு அந்த பக்தியில் தங்கள் உயிரை வாட்டினார்கள். ஆனால் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? அதே சின்ன வயசுல மன்மதனுக்கு திருமாலின் மனதில் பிறந்தவன் மன்மதன் என்று ஒரு புராண கதை உண்டு. ஆக இந்த மன்மதன் பிறந்தது திருமாலின் மனதில். அவன் செய்கிற வேலை என்ன? மனிதர்களின் மனங்களை உண்கிறான். ஏன்னா அந்த மன்மத பானம் பாய்ந்ததுன்னா இவங்க சுருண்டு போகிறாங்க. அதை தவிர வேறு சிந்தனையே கிடையாது. பாலும் கசந்ததடி, படுக்கை நொந்ததடி, இப்படி வாழ்கிறார்கள் அல்லவா? அதனால் இந்த மதன தேவன் மன்மதன் என்ன பண்ணுறான்? மனித மனங்களை உண்கிறான். அப்படிப்பட்ட மன்மதனுக்கு நான் என் உயிரை கொடுத்து விட்டேன். முன்பு சொன்ன சிறுவர்களெல்லாம் இறைவனுக்கு தங்கள் உயிரை கொடுத்தார்கள். ஆனால் நானோ மன்மதனுக்கு கொடுத்திருக்கிறேன். முன்பு நான் சொன்ன அத்தனை சிறுவர்களும் வான் புகழ் பெற்றனர். அதனால தானே நானே இப்போ அவர்களை ஒரு உதாரணமாக எடுத்து கூறுகிறேன். ஆனால் முட்டாளான நான் என்ன பெற்றேன் என்பதை உங்களுக்கு பிறகு சொல்வேன். நாமும் தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.